ஶ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் சமஸ்தானம் ஶ்ரீகார்யம் அவர்கள் தெரிவிக்கும் தகவல். ஶ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி பூஜ்யஶ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் கடந்த 10ஆம் தேதி முதல் திருவானைக்காவல் ஶ்ரீமடம் கிளையில் தமது பூஜாதி கிரமங்களுடன் முகாமிட்டிருப்பது அனைவருக்கும் அறிந்ததே. ஶ்ரீஸ்வாமிகள் ஶ்ரீஅகிலாண்டேஸ்வரி அம்பாள் காதுகளை அலங்கரிக்கும் தாடங்கம் என்னும் காதணிகளை பழுது நீக்கி சாஸ்திர பூர்வமான பிரதிஷ்டையினை 16-2-25 காலை 11.41 மணி முதல் 12 மணி வரையிலான காலத்தில் மேற்கொள்கிறார்கள். மேற்சொன்ன நேரம் மிக உன்னதமான முகூர்த்த நேரமாகும். ஆதலால் அந்த நல்ல முகூர்த்தத்தில் மக்கள் தம்தம் இல்லத்திலுள்ள சிறுவர் சிறுமிகளுக்கு கர்ண வேதனம் எனும் காதணி விழாவினை நடத்திக் கொள்வது அவர்களுக்கு மிக உன்னத பலன்களை அளிக்க வல்லது. திருவானைக்காவல் ஶ்ரீமடம் கிளையில் இதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விசேஷ பந்தலில் காதணி விழாவினை நடத்திக் கொள்ளலாம். இந்நிகழ்ச்சிக்கென தொழில் வல்லுனர்களின் சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. இவ்விழாவில் சிறுவர் சிறுமியர்களுடன் கலந்து கொள்ள விருப்பமுடைய பெற்றோர் கீழ்க்காணும் ஶ்ரீமடம் அலுவலர்களை குறிப்பிடப்பட்டுள்ள கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். குறிப்பு: சிறுவர் சிறுமியர்களுக்கான காதணிகள், மூக்குத்தி முதலியவைகளை பெற்றோர்கள் கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும். மங்களப் பொருட்கள், பிரசாதம் முதலியன ஶ்ரீமடத்தில் வழங்கப்படும். மேலும் விபரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய அலுவலகர் கைபேசி எண் ஸ்ரீ ஆர். ஆனந்தராமகிருஷ்ணன் 9445917432. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.